அனைவருக்கும் வணக்கம். இன்று navratri இயின் முதல் நாள் வழிபாட்டு முறையும் என்ன நிறம் அணிய வேண்டும், படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை நீங்கள் வந்து இந்த பதிவை பாருங்கள். இப்போ தான் நம்ம பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். navratri என்பது கொண்டாட்டத்திற்குரிய காலம் மட்டுமின்றி அம்பிகையை வழிபாடுவதற்கு மிக முக்கியமாக காலமாகும். navratri இயின் ஒன்பது நாட்களும் அம்பாளை வீட்டில் அழைத்தருள செய்து மனம் உருகி எவர் ஒருவர் வழிபடுகிறாரோ அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் வழங்கி அவரவர் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் அம்பாள் போக்குகிறார் என்பது ஐதீகம். navratri இயின் முதல் நாளில் அம்பிகையை சைலபுத்திரியாக வழிபட வேண்டும். இவங்களுக்குரிய நிறம் வெளிர் ஆரஞ்சு அல்லது பிங்க். ஒரு கையில் திரிசூலமும் மற்றொரு கையில் தாமரையும் ஏந்தி ரிஷப வாகனத்தில் காட்சி தரும் இந்த அம்பிகைக்கு மஞ்சள் நிறத்தால் ஆன பொருட்களையும் படைத்து வழிபட வேண்டும். அது மட்டும் அது மட்டுமன்றி மஞ்சள் நிற ஆடையை நாம் உடுத்தி கொண்டு எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதோடு கடலைப்பருப்பு சுண்டல் வைத்தும் படைத்தும் வழிபடலாம். navratri இயின் முதல் நாளில் கொலு அல்லது கலசம் வைத்து எப்படி வழிபட்டாலும் மஞ்சள் நிற மலர்களால் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம், தேவி மகாத்மியமம், லலிதா திரியசதி, ஷியாமலா தாண்டகம் உள்ளிட்ட ஸ்லோகங்கள் படிப்பது மிக விசேஷமானதாகும். அபிராமி அந்தாதியை மொத்தமாக நூறு பாடல்களையும் படித்து முடிப்பவர்கள் படிக்கலாம். இல்லாவிட்டால் தினமும் பத்து பாடல்கள் என்ற விதத்தில் படிக்கலாம். இதே போல் நம்ம மனமுருகி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான நலன்களையும் வழங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் அம்பாள் போக்கிடுவாள். மீண்டும் இரண்டாவது நாள் navratri எப்படி இருக்க வேண்டும், எப்படி தொடங்க வேண்டும், என்ன நிறம் அணிய வேண்டும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.